மைசூர் மசாலா தோசை. தோசை இல்லை தோசை. ஓஹோ, அதே நான் மைசூர்னா என்ன மேட்ரு?
ஒரு அவங்க ஒரு சட்னி, கார சட்னி.
சட்னி ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க. ஆஹா,
இந்த மசாலா செம்மையாக இருக்கு.
நெய் வாசத்தோட சேர்ந்து ரொம்ப அம்சமாக இருக்குது. எனக்கு இதில் நெய் வாசம் ரொம்ப அதிகமாக தெரியுதுல. நெய் நல்லா போட்டு நிறையா போட்டிருக்காங்க.
நெய் நெய்
புதினா சட்னி ஒன்று வச்சிருக்காங்க, அது நல்லா இருக்குது. I thought இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புளிப்பு எக்ஸ்ட்ராவோ இல்லை உப்பு ஏதோ குறையிற மாதிரி எனக்கு ஃபீல் நான் பண்ணுறேன் லைட்டாக. பட் நீங்கள் எப்படி அப்படின்றது தெரியல.
இல்லை இல்லை, கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும்.
இல்லையா, லைட்டாக கம்மியாக இருக்க மாதிரி இருக்குதுல்ல. தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி வேறு லெவலில் இருக்குது. தேங்காய் வாசம் தூக்கலாம்,
இந்த சட்னி மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன்.
நல்லா இருக்குல்ல. வெங்காயம் நிறையா போட்டிருக்காங்க.
வெங்காயம் அந்த மாதிரி.
வெங்காய சட்னிங்க நல்லா இருக்குது. அதில் தடவி இருக்க அந்த சட்னி வந்து மைசூர் மசாலா தோசைக்கான அந்த சட்னி இருக்குது தெரியுமா, அது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது மசாலா தோசையிலே ஒரு அப்கிரேடு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சட்னி பூசி நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் 5 ஊத்தாப்பத்தையும் ஒன்றாவே நீங்கள் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மேட்ரு இது. காம்போ, ஒரு இதில் வெங்காயம், ஒரு இதில் தக்காளி, ஒரு இதில் அந்த இது என்ன ப்ரோ இது பீஸ்
பீஸ் மசாலா பீஸ்.
பட்டாணி.
அடுத்து ஒன்று
பட்டாணியும் சொல்லலாம்ல, அதை
ஆமாம், பட்டாணி தான்.
பொடி, ஒன்று பொடி
தமிழில் பட்டாணி தானே. அப்புறம் ஒன்று பொடி, இன்னொன்று வந்து வெஜிடபிள்ஸ்.
டொமேட்டோ வெஜிடபிள் ஒன்று டொமேட்டோ.
ஆஹா, இதில் நீங்கள் எது ட்ரை பண்ண போறீங்க ப்ரோ?
பொடி
பொடி ப்ரோ ஷார்ப்பாக இருக்காரு. அதுவும் அந்த பொடியிலுமே கரெக்டாக எங்கே பொடி அதிகமாக இருக்கோ அங்கே தான் கை வைக்கிறாரு. பட் கொஞ்சம் விட்டாரு எனக்கு. Thanks bro. சுட சுட போட்டு கொண்டு வந்திருக்காங்க. பா, ஆல்ரெடி கை சுட்டு பொத்து இருக்கு.
சுடுது பாருங்க.
ஸ்ட்ரக்சராக ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கொஞ்சம் உப்பு கம்மியாகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அதே மாதிரி இருக்கா?
இதில் கொஞ்சம் எனக்கு இதில் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது, அதில் கம்மியாக.
அவன் ஜாஸ்தியான மாதிரி இருந்துச்சு, இதில் கம்மியாக. கரெக்ட், அதே தான். இதில் உப்பு கம்மியான ஃபீல் இருக்கு எனக்கு. வயசானவங்களாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உப்பு கம்மியாக போட்டாங்களோ என்னமோ தெரியல. But it doesn't seem like that. எக்கச்சக்க பேர் வராங்க, அதாவது நிறையா ஃபேமிலியெல்லாம் வராங்க. It's family restaurant.
7 மணிலேருந்தே நல்லா கூட்டம் வருது.
ஆமாம், சரியான கூட்டம்.
பொடி மசாலா தோசை, அடை அவியல்.
சூப்பர்.
சரியா?
ஸோ கைஸ், அடையும் அவியலும். இது வந்து நெய் பொடி.
நெய் பொடி
ஓ, அதை பார்க்கவே எவ்வளோ முருகலா அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்களேன். டச் பண்ணால் அப்படியே உள்ள போயிடும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க.
நல்லா கிறிஸ்பாக இருக்குது.
ஓ, இதில் உள்ள இதுவும் வச்சுருக்காங்க ஒரு மசாலாவும். நான் அதை எதிர்பார்க்கவில்லை. ஆஹா, மிரட்டலாக இருக்குங்க இந்த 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 நெய்யோட வாசம் இதில். அடடடடா, பொடி வந்து ரொம்ப உப்பா இல்லை, சில இடத்துல ஒரு மாதிரி ரொம்ப சால்ட்டியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான சால்ட்டினஸ் லெவல் இருக்கு.
கரெக்டாக இருக்கு. அதே மாதிரி அந்த பொடி ரொம்ப பவுடராக இல்லாமல்.
சாம்பார் நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிக்குதா?
ஏங்க இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அந்த ஓல்டு டைப் ஆஃப் சாம்பார். ஆஹா, இந்த சாம்பாருக்காகவே இங்கே வரலாம். பாருங்க, இந்த சாம்பார் தொட்ட உடனே எனக்கு போயிட்டே இருக்கு உள்ள. பருப்பு வாசம் சூப்பராக இருக்கு அந்த சாம்பாரில். நல்லா திக்கான சாம்பார், லைட்டாக ஒரு இனிப்பு, இனிப்புனா லைட்டாக, ரொம்ப இனிப்பு லைட்டாக, செம சாம்பார்.
ஆமாம்.